தமிழ்நாட்டின் பலம் எது, பலவீனம் எது?
தமிழ்நாட்டின் வந்து பலம் வந்து அதன் நிலத்தில் இருக்கிற வளம், பலவீனமும் அதுதான். அதை அந்த வளத்தை வேட்டையாட எல்லோரும் தமிழ்நாட்டை வேட்டைக்காடாக மாற்ற துடிக்கிற முதலாளிகள், அதற்கு தரகு வேலை பார்க்கிற ஆட்சியாளர்கள், இதுதான் பலவீனம். பலம் இந்த நிலத்தில், இந்திய பெருநிலத்தில் எங்குமில்லாத வளங்கள் குவிந்து கிடப்பதுதான் இதனுடைய பலம். அந்த அவ்வளவு பெரிய வளத்தை வைத்துக்கொண்டு இந்த நிலத்தின் மக்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் கையேந்துவதுதான் மிகப்பெரிய கொடுமை. மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது, அப்படிதான் உலகம் பூரா இருக்கு. ஆனால் இங்கே அந்த மண்ணின் வளங்கள் தனிப்பெரும் முதலாளிகளுக்கானதாக மாற்றப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் குறிப்பாக இந்திய நிலப்பரப்பில் எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி தமிழ்நாட்டில் தான் இருக்கு. எல்லா இடங்கள்லையும் வளம் இருக்கு. குறிப்பாக இப்போ மீத்தேன் காவிரி படுகையில் இருக்குன்னா கங்கை படுகையிலையும் இருக்கு, கங்கை படுகையிலையும் எடுக்கலாம். ஆனால் காவிரி படுகையில் மட்டும் எடுக்கப்படுகிறது. எல்லா நிலப்பரப்பிலும் மலைகள் இருக்கிறது, அங்கெல்லாம் நீற்றின் ஆய்வை நடத்தலாம். ஆனால் என்னுடைய மண்ணில் தேனியில்தான் நீற்றின் ஆய்வை நிகழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் அணு உலை வைக்கலாம். கேரளாவுக்கு வந்த அணு உலை என் நிலத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு என்றால் உங்களுக்கு தெரியும், அது காரணம் இந்த நிலத்தில் இருக்கிற வளமும் அதுதான் அதனுடைய பலம், அதுவே அதனுடைய பலவீனமாகவும் இருக்கிறது. வேற.